எங்களை T20 world cup செமிஃபைனல்ல கேவலமாக தோக்கடிச்சிங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து உங்களை எப்படி பழிக்கு பழி வாங்குறோம் பாருங்க. இப்படி வந்து ஆப்கானிஸ்தான் கெத்தா சொல்கிற மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்காவை ஓடிஐ சீரீஸில் ரொம்ப அழகாக வின் பண்ணிட்டாங்கங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்சில் ஆப்கானிஸ்தான் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. போன மேட்ச்சில் தான் சவுத் ஆப்பிரிக்கா தோத்துட்டாங்க. இந்த மேட்ச்லையாவது நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச்சில் அவங்க கொடுத்த பர்ஃபார்மன்ஸே வேறங்க. குர்பாஸும் ஹாசனும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்லேயே ஆப்கானிஸ்தான் 80 ரன்னுக்கு மேலே எடுத்தாங்க. ஆனால் சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்குள்ளே படாத பாடு போட்டுட்டு இருந்தாங்க. என்னப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப் இப்படியே கண்டினியூ ஆகுது, சவுத் ஆப்பிரிக்கா என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தாங்க மார்க்ரம் வந்து நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு ஹாசனை வந்து தூக்குனாரு. சரி, ஒரு விக்கெட் போயிடுச்சு, இனி அடுத்தடுத்து வந்து விக்கெட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தானோட ஸ்கோரை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு தான் சவுத் ஆப்பிரிக்கா நினச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடந்ததே வேறங்க. குர்பாஸும் ரஹ்மத்தும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. குர்பாஸ் வந்து ஒரு முடிவோட தான் வந்துட்டாரு போல, செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன்னு. அதுக்கு தகுந்தாப்புல மனுஷன் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இன்னொரு பக்கம் ரஹ்மத்தும் ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சாருங்க. இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. சரிப்பா, முக்கியமான விக்கெட்டை வந்து எடுத்தாச்சு, இனி அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானில் விளையாட யார் இருக்கா, அதனால ஓரளவுக்கு ஸ்கோரை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னா அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா வந்து நினச்சிருப்பாங்க. ஆனால் அப்புறம் தாங்க சவுத் ஆப்பிரிக்காவுக்கு 7:30 ஸ்டார்ட் ஆச்சு. அஸ்மத்துல்லா வந்து நான் சும்மா விடுவேனா, இதுக்கு முன்னாடி விளையாண்டவங்களாவது ஓடிஐ மேட்சை ஓடிஐ மாதிரி தான் விளையாண்டாங்க, ஆனால் நான் வந்து T20 மோடில் வந்து விளையாட போகிறேன், T20ல தானே நீங்கள் எங்களை பழி வாங்கினீங்க, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு மனுஷன் பயங்கர அதிரடியாக விளையாண்டு 50 பாலுக்கே 86 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாருங்க. அடித்தது எல்லாமே 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இவரோட அதிரடினால ஆப்கானிஸ்தான் வந்து 50 ஓவர் முடிவில் 311 ரன் எடுத்து அசத்திட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இது ஒரு டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா எப்படியாவது ஆப்கானிஸ்தானை பீட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல சவுத் ஆப்பிரிக்காவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்துருந்துச்சு. பவுமாவும் ஜோர்ஸையும் சேர்ந்து நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டு 70 ரன்னுக்கு மேலே கொண்டு வந்துட்டாங்க. அது வரைக்கும் விக்கெட்டே போகலை. எப்படி ஆப்கானிஸ்தான் ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போ தாங்க அஸ்மத்துல்லா வந்து பவுமாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அப்புறம் எப்படி விக்கெட் போச்சுன்னே தெரிலங்க. சீட்டுக்கட்டு மாதிரி மள மள மளன்னு சொல்லிட்டு விக்கெட் போயிருச்சு. ஹென்ரிக்ஸு, ஸ்டப்ஸு, மார்க்ரம்னு யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தலை. எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு கிளம்பிட்டாங்க.
இதனால சவுத் ஆப்பிரிக்கா 134 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதனால இந்த மேட்ச் ஆப்கானிஸ்தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக 177 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா கூட சீரீஸே வின் பண்ணி கெத்து காமிச்சிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் ஆப்கானிஸ்தான் பேட்டிங் வந்து பயங்கர அதிரடியாக வந்துருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான் பவுலிங்லையும் மிரட்டி விட்டுட்டாங்கங்க. அது நம்மளோட ரஷித் கான் இருந்துக்கிட்டு நான் 1 இல்லை 2 இல்லை 5 விக்கெட்டையும் நான் தான் எடுப்பேன்னு அடுத்தடுத்து 5 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இதனால தான் ஆப்கானிஸ்தான் வந்து சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆப்கானிஸ்தானோட இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.